அன்பில் மகேஷ் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஆகியோரின் நெருங்கிய நண்பரான ரத்தீஷ் அமலாக்கத்துறை சோதனையில் சிக்காமல் துபாய்க்கு தப்பி ஓடியுள்ளார்.
டேய் கீரி புள்ள, நீ கிங்குடா. கடவுளா பார்த்து நீ தப்பிக்கிறதுக்கு ஒரு குதிரையை கொடுத்துட்டா எஸ்கேப் ஆயிக்க. நாங்க ஒண்ணும் சும்மா தொழில இறங்கலடா. சும்மிங்கி ஜம்பிங்கி கராத்தே கும் கும் குதிரை சவாரிலாம் கத்துக்கிட்டான்டா குதிச்சிருக்கேன் இந்த தொழில்.
இதனைத் தொடர்ந்து அவருடைய வீடு அமலாக்கத்துறை அதிகாரிகளால் சீல் வைக்கப்பட்டுள்ளது.
திருட்டு பயலே திருட்டு பயலே செய்தி கேளடா.
ரத்தீஷ் ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர். அந்த வகையில் அவருக்கும் பல கோடி பணம் ரியல் எஸ்டேட்டில் தொழில் முதலீடு செய்வதற்கு எங்கிருந்து வந்தது என்கின்ற ஆதாரமும் அமலாக்கத்துறை கையில் சிக்கியதால்
நான் திருடன் காட்டுறேன்டா. திருடன் ஆயிட்டேன்டா.
இந்த சோதனையை அமலாக்கத்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் டாஸ்மாக் நிறுவனத்தின் தலைமை அதிகாரி விசாகனை அமலாக்கத்துறை துருவி துருவி விசாரித்து வருகிறார்கள்.
நீ திருடுறதுக்கு லாய்க்கே இல்லாதவனு நல்லா தெரியும். இதை பாரு, அவன் அவன் தகுதி திறமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த வேலைகளை பார்க்கணும்.
இதற்கு முக்கிய காரணம் சமீபத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் டாஸ்மாக் அலுவலகத்தில் நடந்த அதிரடி சோதனையில் 1000 கோடி ஊழல் நடந்துள்ளது என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தாலும்
நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் உள்ள குணம் உள்ள முதலாளி.
பல கோடி ஊழல் நடந்துள்ளது என்று அமலாக்கத்துறையால் கண்டறியப்பட்டுள்ளது என கூறப்படுகிறது.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
அந்த வகையில் டாஸ்மாக் மூலம் நடந்த பல்லாயிரம் கோடி ஊழல் பணத்தை உதயநிதி ஸ்டாலின் அன்பில் மகேஷ் நெருங்கிய நண்பரான ரத்தீஷ் மூலம் ரியல் எஸ்டேட் தொழிலிலும்
Yes, yes, thank you.
Akash Bhaskar மூலம் சினிமாவிலும் முதல் குடும்பம் முதலீடு செய்துள்ளதா என்கிற ஒரு சந்தேகத்தின் பார்வையிலேயே அமலாக்கத்துறை அதிரடி சோதனைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது.